அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். house wife வந்து லட்சங்களில் சேமிப்பது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து பெண்கள் வந்து இப்போ யாருமே சும்மாவே இருக்கிறது இல்லை, ஏதாச்சும் ஒரு வேலை செய்கிறாங்க. ஆனால் உங்கள் கணவர் கொடுக்கும் பணத்தை வந்து எப்படியெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றது ஒன்று இருக்குது. நான் எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு சில டிப்ஸ் வந்து இன்னும் மேலும் மேலே வந்து எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேன், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எப்பவுமே பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வந்து சேமிப்பு என்பது எறும்பை பார்த்து கற்றுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சேமிப்பு என்பது ஏன் எறும்பை பார்த்து கற்றுக்கணும் அப்படின்னா, இந்த மழைக்காலங்களில் வந்து அதுக்கு சாப்பாடு தேவை இல்லைங்களா? அப்போல்லாம் அது வந்து அதுக்காக முன்னாடியே எடுத்து வைக்கும். அதே மாதிரி தான் நாமும் வந்து எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றது கண்டிப்பாக எடுத்து வைக்கணும். இப்படி பண்ணுறதுனால மட்டும்தான் நமக்கு இந்த கடன் அப்படின்றதுல வந்து போய் நம்ம மாட்டிக்காமல் இருக்க முடியும். ஏன் மாட்டிக்காமல் இருப்போம்னா, ஒரு முறை போய் வாங்கிட்டோம் அப்படின்னா இன்னொரு முறை வீடு நம்ம எப்போயாச்சும் வேணும்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வந்துடும். அதனால் வந்து இந்த எமர்ஜென்சி கேஷ் மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு தேவை, நம்ம கையில் இருக்குது, அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு இது மனப்பக்குவம் வந்து வந்துடும். சரிங்க, நாங்கள் வந்து வேலைக்கு போகல, எங்கள் கணவர் கொடுக்கும் பணத்தை எப்படி நான் மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கோல் அப்படின்னு ஒன்று இருக்கணும். இந்த வருடம் வந்து நான் சேமித்தே ஆகணும் அப்படின்றது நீங்கள் கண்டிப்பாக நிர்ணயிக்கணும். அந்த கோல் அப்படின்றது மட்டும் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம முன்னேறத்துக்காக உதவும். இப்போ வருமானம் வருது, ஏதோ ஒரு வருமானம் வருது, அதை சேமிப்பது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தங்கம் வாங்குவாங்க, இல்லை கட்டி லேண்டு இது மேலே போட்டு சேமித்து வைப்பாங்க. ஏன்னா சில வருடங்கள் கழித்து வந்து நம்மளுக்கு அது கூடிய டபுளாக பணம் வரும் அப்படின்னு சேமிப்பாங்க. இப்போ வருமானம் அப்படின்னு இந்த சேலரி நம்மளுக்கு வர சொல்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, செலவு, படிப்புக்காக வீட்டு செலவுன்னு இருக்கும் இல்லைங்களா? வீட்டு செலவுனா நம்ம என்ன சொல்லுவோம், கிராசரி வாங்குறது, அதுக்கப்புறமா வந்து கரண்ட்டு பில்லு, இந்த மெயின்டெனன்ஸ், வீட்டு செலவுனா இது எல்லாமே ஆகும். உணவுனா வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, வார வாரம் காய்கறிகள் வாரம், இந்த மாதிரி செலவு அப்படின்றது வந்துடும். இப்போ நம்ம வந்து சிறு சேமிப்பு பண்ணுறோம், சிறிதாக கொஞ்சமாக எடுத்து வைப்போம். இது வந்து அனைவரும் செய்கிறது இப்படி தான், கொஞ்சமாக சேமிப்போம், இருக்கிறத செலவு செய்வோம். ஆனால் பணத்தை டபுள் செய்வது அப்படின்னு கண்டிப்பாக ஒன்று இருக்குது. எப்படி அப்படின்னா, சேமித்த பணத்தை டபுளாக வரா மாதிரி, வட்டி வரா மாதிரி. வட்டி வரா மாதிரி அப்படின்னா உங்கள் உறவினர்கள், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்களுக்கெல்லாம் கொடுத்து வட்டி வருவது மாதிரி இல்லை. நமக்கு வந்து நம்ம பணத்தை வந்து சேவிங் அக்கௌண்ட்டில் நிறைய பேர் இப்படி தான் போட்டு வைப்பாங்க. மாதம் மாதம் வருகின்ற தொகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டு வைப்பாங்க. ஆனால் இது தவறு.
நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு சின்ன தொகை, ஒரு கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன தொகையை நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. மித்த பணத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, பேங்க் அக்கௌண்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் எதுனா இருக்கட்டும், அதில் போயிட்டு RD FD அப்படின்னு இருக்கும். அங்கே வந்து வட்டி வந்து நம்ம பர்சன்டேஜ் விகிதத்தில் வந்து அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த வட்டி கிடைக்கும். நான் வந்து ஸ்கூலுக்கு ஃபீஸுக்காக சேவிங் அக்கௌண்ட்டில் போட மாட்டேன், ஆர்டியாக பண்ணிவிடுவேன். அந்த ஆர்டியில் வந்து எனக்கு ஒரு வட்டி வர சொல்ல அதை புக்கு யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி தான் நம்ம வந்து வருமானம் வருது அப்படின்னா அதை ஆர்டியாக நான் மாதம் மாதம் கட்டுறேன். இது என்கிட்ட வந்து ஒரு 2 லட்சம் 3 லட்சம் 5 லட்சம் இந்த மாதிரி இருக்குன்னா எஃப்டியாக போட்டணும். ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி பேங்க்கில் 3 வருஷம் அப்படின்னு சொல்லி போடுவாங்க, 5 வருஷம் எஃப்டின்னு இருக்குது. அந்த மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த பணம் அப்படியே நம்மளுக்கு செலவாகாமல் இருக்கும், வட்டியும் சேர்ந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த மாதிரி தான் வந்து பணத்தை டபுள் செய்கிறாங்க. இது வந்து வெளியாட்கள் கிட்ட வட்டி கொடுக்கறது கிடையாது. அது ஒரு நாளில் ஒரு நாள் எப்படியாவது எப்படி நம்மளுக்கு ஏமாற்றம் தரும். ஆனால் அந்த பேங்க்கில் ஆர்டியா எஃப்டியா போட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய பணம் வந்து கேரண்டி. இதுதான் வந்து நான் வந்து அதிகப்படுத்துறதுக்கான காரணம். நம்மளுடைய பணமும் சேஃப்டி, நம்மளுக்கு வட்டியும் சிறிது சேர்ந்து வரும். இதை வந்து கோல்டு மூலியமாக லேண்டு மேலேயுமா போட்டு வச்சிங்க அப்படின்னா அதுவும் வந்து ஃப்யூச்சரில் நம்மளுக்கு அது கூட தொகை வந்து சேர்த்து தான் வரும். இது நம்ம வந்து அதிகமாக பணம் சேமிக்கணும், லட்சங்களில் சேமிக்கணும்னுட்டு இவங்க வேறு வேறு பிளான் சொல்கிறாங்களேன்னு சொல்லியிருப்பீங்க. நம்மளுடைய பணத்தை சேமிக்கணும், அதை அதிகப்படுத்துறது எப்படி தான் நம்ம பார்த்தோம். சரிங்க, அதையே வந்து நம்ம இப்போ பணம் கொடுக்குறாங்கன்னா அதிகம் செலவு ஆகாமல் இருக்க பிளான் பண்ணுவது முதல் காரணமாக தான் இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு காரணம். செலவு ஆகாமல் இருக்க மெயினாக வந்து நம்ம பார்க்குறது என்னன்னா பிளான் பண்ணுறது மட்டும்தான். ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாங்களா? இப்போ வெளியே போகணும், ஒரு ஆட்டோ வந்து புக் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். இப்போ ஆட்டோவில் போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம முன்னாடி ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா பஸ்ஸில் போகலாம். நம்மளுக்கு 100 ரூபாய் செலவாகிற இடத்துல நம்மளுக்கு இப்போ 100 ரூபாய் உங்களுக்கு வந்து செலவாகுதுன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எவ்வளோ ஆகும்னா 10 ரூபாய் மட்டும்தான் ஆகும். 100 ரூபாய் செலவாகிற ஆட்டோக்கு வந்து நம்ம 10 ரூபாய் தான் ஆகும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்லயே பிளான் பண்ணி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி ஆகணும். ஒரு சின்னதாக எக்ஸாம்பிள் தாங்க இது. வந்து செலவை வந்து எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்றதான். நம்ம வந்து கொடுக்குற காசை எப்படி வந்து அதில் நம்ம செலவில் சேமிப்பது, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ ரெண்டாவதை வந்து இன்கம்மை அதிகப்படுத்தணும். ஒரே சம்பளத்தை வந்து எதிர்பார்க்காம ஏதாவது ஒரு வேலையை நம்ம செய்யலாம். அது என்ன செய்யலாம், எப்படி செய்யலாம் நீங்கள் யோசித்து முடிவெடுக்கணும். நம்ம சேனலில் ஒரு 20 தொழில்கள் வீட்டிலிருந்தே பெண்கள் எப்படி செய்யலாம் அப்படின்னு இருக்குது, பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு ரூபாயும் கணக்கு போட்டு செலவு செய்யணும். இப்போ அதிகம் செலவு செய்யும் இடத்தில் வந்து குறைக்கணும் அப்படின்றது இருக்கணும். அது எப்படின்னா, நம்ம இந்த கணக்கு போட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, பட்ஜெட் போட்டு ஒவ்வொரு ரூபாயும் நான் இது செலவு பண்ணுறேன்னு எழுதி வச்சு இதெல்லாம் பண்ணிங்கன்னா எங்கே அதிகம் செலவாகுதுன்னு தெரியும். அதை வந்து நம்ம கண்டிப்பாக குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம வீட்டிற்கு என்ன பண்ணுறோம், பார்த்து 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 செலவு செய்கிறோம். நீங்கள் யோசித்து பாருங்கள், நம்மளுக்கு அதிகமான பணம் எங்கே செலவாகுது அப்படின்னு பாருங்கள். பெரும்பாலும் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் இப்போல்லாம் வந்து செலவாகுது. ஏன்னா பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ஏதாவது ஒரு காரணம், கண் குறைபாடு இருக்குது, ஏதாவது சரி தூர பார்வை எதனா ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா, அது கண்ணாடி வாங்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனை. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால. இதை வந்து எப்படி வந்து ஹாஸ்பிட்டல் செலவை குறைக்கலாம் அப்படின்னா, ரொம்ப நம்ம வாக்கிங் பண்ணுறது, நடக்கிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, உணவு தான் மருந்து. நான் பெரும்பாலும் நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், உணவு தான் மருந்து. இது நம்ம இப்படி சாப்பிட்டாதான் இப்படி இருக்க முடியும்னு நிறைய நான் சொல்லியிருக்கேன். அதை என்னுடைய சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதை பார்த்து குழந்தைங்களுக்காக என்ன பார்த்து பார்த்து செஞ்சு ஸ்நாக்ஸு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு கொடுங்க. நீங்களும் வந்து சாப்பிட்றது ஹெல்த்தியான உணவாக இருக்கணும். வெளியில் ஹோட்டலில் வாங்கி இப்போ இருக்கிற ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாம இருந்தாவே வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம பெரும்பாலும் வந்து நேரத்தை எங்கே செலவிடுறோம் அப்படின்னா ஸ்க்ரீனில். ஸ்க்ரீன்னா எது அப்படின்னு பார்த்தாக்கா, நம்ம என்ன பண்ணுறோன்னா டிவி பார்க்குறது, ஃபோன் பார்க்குறது, லேப்டாப்பு, கம்ப்யூட்ரு, இந்த மாதிரி நிறைய இப்போ அதெல்லாம் தான் நம்ம நேரத்தை செலவிடுறோம். ஆனால் அங்கே நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நேரத்தை நம்ம சேமிக்கிறோன்றப்போ நம்ம அதிகம் பணம் வருமானம் ஈட்டக்கூடிய வழிகள் நிறைய இருக்குது, அதில் செலவிடலாம். பணம் வந்து எங்கே நம்ம செலவாகுதுன்னா ஹாஸ்பிட்டலில் தான் நான் சொல்லியிருந்தேன். அந்த செலவாகிறத உணவே மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு நம்ம பார்த்து பார்த்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அங்கே செலவாகிற தடுக்க முடியும். எதற்கு எடுத்தாலும் இப்போ நம்ம மாத்திரை, தலைவலியாக மாத்திரை, ஒரு வயிறு வலியாக மாத்திரை எல்லாமே சாப்பிட்றோம். அதனால் அதை குறைச்சி சரி நம்ம இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு எந்த உணவு நம்மளுக்கு உடலுக்கு ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்து வெளியே வந்து சாப்பிடாம குடும்பத்திற்கு என்ன தேவை, குழந்தைங்களுக்கு என்ன தேவைன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னாவே செலவு வந்து கம்மியாகும். கண்டிப்பாக நீங்கள் லட்சங்களில் சேமிக்க முடியும். கொடுக்குற பணத்தை நம்ம சேமிக்க போகிறோம். அங்கங்கே இந்த வீணான செலவு எல்லாம் இங்கே ஆகுது. என் குடும்பத்தில் இதெல்லாம் ஆகி இருந்தது, இதெல்லாம் சரி செஞ்சு என்னால் வந்து கொஞ்சமாக என்னால் பணம் சேமிக்க முடியுது. ஆரோக்கியமாக நம்ம வாழவும் வாழலாம், செலவு வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம போக முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ண மறக்காதீங்க.